அனைவருக்கும் வணக்கம். உலக தமிழர் அமைப்பிற்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டின் மருத்துவ கல்வி உரிமையை மீட்பதற்காக அந்த அமைப்பு எடுத்துள்ள முயற்சியை நாங்கள் மனமாற வரவேற்கிறோம். நீட் நுழைவுத் தேர்விலிருந்து தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு விலக்கு வழங்க வேண்டும் என தமிழக சட்டமன்றத்தில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட 2 சட்ட மசோதாக்களுக்கும் உடனடியாக குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற்றுக் கொடுக்க வேண்டும். தமிழக அரசு மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும். ஏற்கனவே ஐயா கௌதம் அவர்கள் சொன்னது போல, நம்முடைய நீதிபதி அரசு சொன்னது போல, தமிழக எம்பிக்கள் இதற்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும். இந்த நீட் என்பது சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இப்பொழுது முதுநிலை மருத்துவக் கல்வி மாணவர் சேர்க்கை நடைபெறப் போகிறது. அதற்கான ஆன்லைன் கவுன்சில் நடக்க போகுதுன்னு இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் என்னவென்று சொன்னால், இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீடு அகில இந்திய தொகுப்பு இடங்களில் வழங்க வேண்டும். நாம் 50% இடங்களை அகில இந்திய தொகுப்பு வழங்குகிறோம். ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு இருக்கிறது. ஆனால் மத்திய அரசாங்கம் எந்த அறிவிப்பும் இல்லாமல் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு வழங்கப்பட்ட 27% இடஒதுக்கீட்டை அகில இந்திய தொகுப்பில் நிறுத்திவிட்டது. ஏறத்தாழ 8000 இடங்கள் இருக்கிறது அகில இந்திய தொகுப்புல. அப்ப கிட்டத்தட்ட 2200 இடங்களுக்கு மேல நம்மளுக்கு வரணும். ஆனா என்னன்னாக்க வெறும் 165 இடம் மட்டும்தான் முதுநிலை மருத்துவக் கல்லூரியில் வழங்கப்படுகிறது. டிப்ளமா படிப்புல 18 இடம் தான் வழங்கப்படுகிறது. எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு அகில இந்திய தொகுப்பில் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஓபிசிக்கு வழங்க வேண்டும். ஆனால் மறைமுகமாக தமிழக அரசு திட்டமிட்டு ஓபிசிக்கான இடஒதுக்கீட்டை அவர்கள் ரத்து செய்து விட்டார்கள். நேற்றைய தினம் மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மரியாதைக்குரிய முத்தரசன் அவர்களும் அறிக்கை விட்டாங்க. ரெண்டே ரெண்டு பத்திரிகைகள் சின்னதாக செய்தி போட்டிருக்காங்க, எந்த ஊடகத்திலும் வரல. அப்ப தமிழ்நாட்டில் எந்த அரசு மருத்துவக் கல்லூரியிலையும் அகில இந்திய தொகுப்பு இடங்கள்ல இதர பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒரு இடம் கூட சென்ற ஆண்டு கிடைக்கவில்லை, கொடுக்கவில்லை. அதன் காரணமாக தான் தமிழ்நாடு மாணவர்கள் டெல்லியில போய் படிக்கிறாங்க, சண்டிகர்ல போய் படிக்கிறாங்க. அங்கே மர்மமான முறையில் இருந்து இங்கே பிணமாக கொண்டு வர்றோம். எனவே மத்திய அரசாங்கம் உடனடியாக 27% இடஒதுக்கீட்டை உயர்கல்வி நிறுவனங்கள், அதாவது அந்த அகில இந்திய தொகுப்புல முதுநிலை மருத்துவக் கல்லூரியில வழங்க வேண்டும். மத்திய அரசாங்கம் டிஎன்பி என்ற படிப்பை நடத்துகிறது, அந்த படிப்பில் இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். அந்த டிஎன்பி படிப்புல எஸ்சி எஸ்டி கூட இடஒதுக்கீடு இல்லை, அதை வழங்க வேண்டும். முழுமையாக கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். அதான் நிரந்தரமான தீர்வா இருக்கும். எனவே அந்த அடிப்படையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து அமைப்புகளும் நாம் ஒன்றுபட்டு போராட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு வரை தமிழ்நாட்டில் அரசு மருத்துவர்களுக்கு 50 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இந்திய மருத்துவ கவுன்சில் தேவையில்லாமல் ஒரு திருத்தத்தை செய்து அந்த அரசு மருத்துவ இடஒதுக்கீட்டை ரத்து செய்து விட்டது. அதன் காரணமாக ஐயா நீதியரசர் சொன்ன மாதிரி இப்ப தொடர்ந்து போராடுறாங்க. இன்னைக்கே 2-3 இடங்கள்ல போராட்டத்தை அரசு மருத்துவ நடத்துறாங்க. அப்ப இதனால அரசு மருத்துவமனைகள் பாதிக்கப்படும், அரசு மருத்துவமனைகள் நம்பி உள்ள ஏழை மக்கள் பாதிக்கப்படுவாங்க, தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை பாதிக்கப்படும். எனவே அது மருத்துவ சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல. எனவே 50 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பதை விட அரசு மருத்துவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கும் கூடுதல் மதிப்பெண் வழங்குவதற்கும் மாநிலங்களுக்கு தான் அதிகாரம் இருக்க வேண்டும். அந்த அதிகாரத்தை வழங்கக்கூடிய வகையில் இந்திய மருத்துவ கவுன்சில் விதிமுறைகள் திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். அதே போல அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, கிராமப்புற பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 50 விழுக்காடு இடங்களை மருத்துவ படிப்பில் இடஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதற்கு இந்திய மருத்துவ கவுன்சில் திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் வந்து அரசு பள்ளி மாணவர்கள் வந்து அதிகமாக மருத்துவர்கள் சேர முடியும். சென்ற ஆண்டு நீட் வந்த பிறகு 5 மாணவர்கள் தான் அரசு மருத்துவர்கள் சேர்ந்தாங்க. அதுல 5 மாணவர் தான் அரசு பள்ளியில படிச்சவங்க சேர்ந்தாங்க. அதுல 2 பேர் மட்டும் தான் அரசு பள்ளியில சேர்ந்தாங்க. மீதி 3 பேர் தனியார் மருத்துவர்கள் சேர்ந்தாங்க. அப்போ ஒட்டுமொத்தமா ஏறத்தாழ 4 லட்சம் பேர் ஸ்டேட் போர்டுல மருத்துவ படிப்பு வரக்கூடிய படிப்புல படிச்சுட்டு அதுல 5 மாணவர்கள் தான் மருத்துவ கல்லூரி போனானாக்க அது ஸ்டேட் போர்டுல படிச்ச மாநில பாடத்துல படிச்ச மாணவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். அதே சமயத்துல வெறும் 4600 பேர் தான் சிபிஎஸ்சில படிச்சாங்க. அவர்கள் 1200 சீட்டை கடந்த ஆண்டு எம்பிபிஎஸ்ல பெற்றார்கள். அதற்கு முந்தைய ஆண்டுல பாத்தீங்கன்னாக்க வெறும் 10 இடங்கள் தான் பெற்றாங்க. அதுக்கு முன்னால ஒரு 4-5 ஆண்டுகளாக சிபிஎஸ்சி மாணவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கூட எம்பிபிஎஸ்ல சேரல. நம்ம கவுன்சில் மூலமா ஒரு இடம் கூட சேராத சிபிஎஸ்சி மாணவர்கள் சென்ற ஆண்டு 1200 இடத்துல சேர்ந்தானாக்க அது காரணம் நீட் சிலபஸ் என்பது சிபிஎஸ்சி மாணவர்கள் சாதகமாக இருக்கிறது, ஸ்டேட் போர்டு மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறது. எனவேதான் நீட்ல இருந்து விலக்கு கேட்கின்றோம். அதே போல உயர் சிறப்பு மருத்துவ கல்வி படிப்பிலையும் நம்முடைய உரிமையை முற்றிலுமாக மத்திய அரசு பறித்து விட்டது. மருத்துவ கல்வியில மாநிலத்துக்கு எந்த விதமான அதிகாரம் இல்லாம மத்திய அரசு செய்துவிட்டது. எனவே மருத்துவ கல்வியிலும் கல்வியிலும் மாநிலத்துடைய உரிமைகளை ஒட்டுமொத்தமாக மீட்படுவதற்கான போராட்டத்தை நாம் ஒன்றிணைந்து நடத்த வேண்டும். தமிழக மக்கள் அதற்கு ஆதரவு தர வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் அதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தமிழக அரசு எதையுமே செய்யாமல் இருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக உரிய நடவடிக்கைகளை தெலுங்கு தேசம் போல் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.